எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலாஜி அன்பழகன். இது என்னுடைய கான் வலையொலி, அதாவது Podcast. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த Podcast பண்ணவே இல்லை. வழக்கம் போல் சோம்பேறித்தனம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது அந்த சோம்பேறித்தனம் போதான்னு பார்ப்போம். இல்லைன்னா தொடர்ந்து இந்த Podcast இல் நான் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா நான் அந்த ஸ்பாட்டிஃபைல முன்னாடி வந்து ஒரு ஒரு வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டுருந்தேன் இந்த Podcast, இந்த கான் வலை, அது கான் வலையொலி இல்லை, அது வந்து அது ஆடியோ Podcast. ஸோ இனிமேல் இந்த வருஷமாக கொஞ்சம் தொடர்ந்து பண்ணலாமே அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் தொடர்ந்துருக்கேன். இந்த கான் வலையொலியில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றதான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேபி உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம், சுவாரஸ்யமாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் வந்து எனக்கு வந்து ஒரு என் வாழ்க்கையிலே, என் கனடிய வாழ்க்கையிலே, என்னுடைய மொத்த வாழ்க்கையிலே ரொம்ப ஒரு சிறப்பான வருஷமாக அமைஞ்சுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய கஷ்டங்கள் இருந்தது, இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எனக்கு வந்து நிறைய நினைவுகளை வந்து கொடுத்தது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வருஷம் நிறைய நடந்தது. குறிப்பாக வந்து இந்த வருஷம் இந்த இந்த பயணங்கள் வந்து நிறைய நடந்தது. பயணம் வந்து இந்த வருஷம் எக்கச்சக்கமாக பண்ணேன்ப்பா நான். அதாவது மெக்சிகோ போனேன், கியூபோ கியூபா போனேன், அப்புறம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி டென்மார்க்கு, ஸ்வீடனு, அப்புறம் நார்வே போனேன். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து கனடாவில் வந்து என்னோட விசையுந்தில் நான் வந்து பயணம் பண்ணேன். அதாவது மொத்த கனடாலையா நான் வந்து நாற்பத்தஞ்சு நாள் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் மாநிலங்கள் ரெண்டு நட்டாட்சியை வந்து நான் வந்து பயணம் பண்ணேன். இது வந்து என் வாழ்க்கையிலே வந்து மறக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த ரெக்கார்டை வந்து யாருமே பிரேக் பண்ணல. அதாவது ஒரு தமிழ் கெனேடியன் கனடா முழுக்க ஒரு விசையுந்தில் வந்து மொத்த மாநிலங்களையும் மொத்த அந்த நட்டாட்சிகளையும் வந்து விசையுந்தில் போன வந்து யாருமே இல்லை. யாராவது வந்து வருங்காலத்தில் வந்து இந்த இந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணாங்க, இந்த சாதனையை முறியடிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கு நாம் வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவோம். இதுதான் வந்து இந்த பயணம். இந்த பயணத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து இந்த கனடாவோட அந்த மொத்த விசையுந்து பயணம் இருக்குல்ல, இதை வந்து நான் வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணியிருந்தேன்னு வச்சிங்களேன், நான் வந்து டொரண்டோலே இருந்திருக்க மாட்டேன். நான் வந்து பல மாநிலங்களில் இருந்திருப்பேன். அதாவது ஆன்டாரியோலே இருந்திருக்க மாட்டேன். நான் நியூ பிரான்ஸ்விக் போயிருப்பேன், மேபி பிஇஐ போயிருப்பேன், இல்லை செயின்ட் ஜான்ஸ் போயிருப்பேன். இந்த மாதிரி நிறைய ஊருங்களுக்கு வந்து நான் வந்து புலம்பெயர்ந்து போயிருப்பேன் நிச்சயமாக. ஏன்னா அந்தந்த ஊர்களில் அவ்வளோ அழகான விஷயங்கள் இருக்குது, நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த பயணம் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துருது. ஏன்னா நான் பயணம் பண்ணுறப்போ தனியாளாக பயணம் பண்ணேன். அந்த கேம்பிங் சொல்லுவாங்க, டென்ட்டு கூடாரத்தை அமைச்சு நிறைய நிறைய தங்கினேன், நிறைய சாப்பிட்டேன். இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவே போடுவோம். ஸோ இந்த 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 பயணத்தின் மூலமாக எனக்கு வந்து நிறைய வாழ்க்கை பாடங்களை நான் வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய புது ஆட்களை வந்து நான் நண்பர்களை ஆக்கிட்டேன். அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் இந்த கனடா பயணத்தில்.
அது மட்டும் இல்லாமல் மெக்சிகோ நான் போனேன், கியூபா போனேன். இதுவே ரொம்ப ரெண்டு ரெண்டுமே வந்து சிறப்பாக இருந்தது. இதுதான் என் வாழ்க்கையில் முதல் தடவை நான் போகிறேன். அதுக்கப்புறம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி சொன்னால டென்மார்க்கு, ஸ்வீடன், நார்வே, இது வந்து இருக்கிறதுலே வந்து லோ பட்ஜெட் ரெண்டாயிரம் டாலருக்குள்ள நான் வந்து இந்த ரெண்டு மூணு நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் நிறைய பேர் நம்பவே இல்லை. இதுக்கு நான் ஒரு தனி ஒரு Podcast டே நான் போடுறேன், காணொலி வழி போடுறேன். அதை நீங்கள் எப்படி இதை நான் பண்ணேன் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த அந்த குட்டி ஸ்டோரியில் இந்த கதைகள்லாம் போயிட்டு இருக்குது. இந்த ஸ்வீடன் இருக்குது, நார்வே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்து எப்படி வந்து நீங்கள் பயணம் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. முடிஞ்சால் முயற்சி செஞ்சு பாருங்கள். அது வந்து என்னோட பயணத்தோட இந்த வருஷத்தோட ஒரு விஷயமா நான் சொல்லுவேன். இந்த பயணத்துக்கான இந்த பிளானிங் போன வருஷம் ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் வந்து இந்த இந்த பயணங்களுக்கான அந்த பிளானிங் தயார்படுத்துறதை வந்து நான் வந்து ரொம்பவே மும்முரமாக பண்ணேன். எல்லாமே அந்தந்த நேரத்துக்கு பண்ணேன், எல்லாமே அந்த நேரத்துக்கு சரியாக பண்ண முடிஞ்சுது அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரு சில பேர் பிளான் பண்ணுவாங்க, ஆனால் அதை சரியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஆனால் நான் வந்து கரெக்டாக வந்து இந்த ஒரு வருஷமாக வந்து இதை பிளான் பண்ணி இப்படிலாம் பண்ணணும், இந்த மோட்டர் சைக்கிள் இப்படிலாம் போகணும், இந்த கண்ட்ரிக்கு இதை போகணும், அப்படி இப்படிலாம் போய் நிறைய விஷயங்கள் பண்ணி இந்த வருஷத்தோட இந்த பயணங்களோட சிறப்பான ஒரு விஷயமா இருந்தது. அதில் இன்னொரு இந்த வருஷத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து நியூட்ரிஷன் கோர்ஸ், அதாவது டயட்டிஷியன் சொல்ல முடியாது, நியூட்ரிஷன் கோர்ஸ் ஹோலிஸ்டிக், அதாவது இயற்கை வழி உணவு வந்து அந்த கோர்ஸ் நான் வந்து படித்து முடித்தேன். நான் வந்து இப்போது கெனேடியன் சர்டிஃபைடு நியூட்ரிஷனிஸ்ட்டு. இது வந்து இதுவும் வந்து எனக்கு நிறைய நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்தது. ஏன்னா நான் இந்த இந்த ஹோலிஸ்டிக் நியூட்ரிஷன் படிக்கும்போது நம்ம உணவே மருந்துன்ற நம்ம தமிழ் வைத்தியம் கற்றுக் கொடுத்துப்பாங்கல்ல அந்த காலங்களில், இப்பவும் இருக்குது. அதை வந்து அப்படியே நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா நான் இந்த படிச்சதுல நிறைய பெப்பரு, அப்புறம் இந்த மஞ்சள், அதாவது மிளகு, மஞ்சள், இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எவ்வளோ நம்ம உடம்புக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நல்ல விஷயங்களை பண்ணுது அப்படின்னு இந்த கோர்ஸ் மூலியமா நான் கற்றுக்கிட்டது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நாம வந்து இதெல்லாம் சாதாரணமாக நம்ம வாழ்க்கை முறையில வந்து நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம். இது வந்து கோர்ஸாக நான் படிக்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஸோ நான் வந்து நியூட்ரிஷன் கோர்ஸ் படித்தேன். இந்த வருஷமே நான் பர்சனல் ட்ரைனிங் சர்டிஃபிகேஷன் வந்து நான் வந்து ரெனியூ பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து certified personal trainer, certified nutritionist. உங்களுக்கு யாராவது வந்து ஏதாவது ஒர்க் அவுட் ட்ரைனிங்லேயோ உடம்பு குறைக்கணும், உடம்பு ஏற்றணும், இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கோ, நான் வந்து இந்த உணவு மூலமாக சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். ஸோ முடிஞ்சால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னோட இந்த இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன், ஒரு சாதனையாக நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப வருஷமாக அதை படிக்கணும் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வருஷம் நான் வந்து படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்தியா ட்ரிப்புக்கும் நான் வந்து பிளான் பண்ணேன். இந்த இந்தியா ட்ரிப் வந்து ரெண்டு வருஷம் பிளான். அதாவது போன வருஷம் வந்து ஃபுல்லாக என்னோட ப்ரிப்பரேஷனில் இருந்தது. இந்த வருஷம் ட்ரிப்புக்கு போதான் ப்ரிப்பரேஷன். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து நிறைய, அதான் சொன்னல, மெக்சிகோ போனேன், கியூபா போனேன், கனடா ஃபுல்லாக ட்ரிப் போனேன், அப்புறம் இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் போனேன். இதுக்கெல்லாம் அந்த பிளானிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பிளானிங் இருந்துச்சு. அந்த பிளானிங்கை முடிக்கிறதுக்காக ஒரு மூணு மாதம் டைம் எடுத்தேன். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வந்து நான் இந்த இந்தியாவில் இங்கே இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்தியாவில் வந்து இந்த ட்ரிப்பை முடிச்சிருக்கேன். ஸோ அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அதிகமாக வந்து வெளிநாட்டு பயணங்கள் இருக்காது. நான் குறைஞ்சது முக்கால்வாசி நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பயணம் பண்ணலான்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பொங்கலுக்கு கூட நான் வந்து இந்த அலங்காநல்லூர், அப்புறம் போடிமேடு, அப்புறம் அவனியாபுரம், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையில் முதல் முறையாக நான் வந்து ஜல்லிக்கட்டு பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து முக்கால்வாசி தமிழ்நாடு, இந்தியா வந்து பயணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணி என்னோட பயணங்கள் அந்த இது முடிஞ்சுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எனக்கு வந்து ஒரு சிறப்பான வருஷமாக இருந்தது தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி கொஞ்சம் அந்த ஓ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னோட ஐகானிக் முடி, இந்த ட்ரெட்லாக்ஸ் இருந்ததுல்ல, இப்போ நிறைய பேர் கீழே கருத்து பதிவு இருக்காங்க, ஏன் வந்து நீங்கள் வந்து முடியை வெட்டிட்டீங்க, உங்கள் முடி தான் உங்களுக்கு அடையாளம், நீங்கள் முடியெல்லாம் எல்லாம் உங்களை வந்து பார்க்கவே முடியல, சகிக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த முடியை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து வெட்டினேன் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அது வந்து ரொம்ப ஆசையாக தான் நான் வளர்த்தேன். அந்த அந்த முடி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்பவே வந்து நான் வந்து பிரபலமானு சொன்னான். ஏன்னா ஒரு அந்த அந்த காணொலியை பார்க்கும்போது யார் அவன் முடிக்கல வச்சு பயங்கரமாக இருக்கிறான், வித்தியாசமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சதான் நிறைய பேர் அப்படி ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் இந்த யூடியூப்ல வந்து எனக்கு இந்த அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்தது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். அதுவும் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸாக இருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முடிகிறப்போ இப்போது நைன்டி தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு நான் வந்து இதெல்லாம் சாதனையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை வந்து ஒரு ஒரு லட்சம் பேர், ஒரு அஞ்சு லட்சம் பேர் நம்மளை வந்து பின்தொடர்றாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் நான் வந்து கருதுறேன். ஸோ இந்த வருஷம் இந்த சமூக வலைத்தளம் வந்து ரொம்ப பெருசாக, அந்த குடும்பம் வந்து பெருசாக விரிவடைஞ்சுது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதுவுமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா நான் வந்து கருதுறேன். வேற என்ன சொல்லலாம், வேற வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் இந்த பயணங்கள், இந்த ச சமூக வலைத்தளம். என் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது இந்த வருஷம். அப்படி இப்படின்னு சொல்லி இந்த இந்த தோல் இல்லை கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, அப்புறம் நம்ம வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து மேபி உங்களுக்கு வந்து சாரி எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வருஷமாக மாறலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இதான்ப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நான் அனுபவித்த நிறைய விஷயங்கள். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் என் வாழ்க்கையிலே வந்து மறக்க முடியாத ஒரு வருஷமாக இருந்தது. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கருத்தில் போடுங்க.
நான் வந்து அடுத்த ஒரு டாப்பிக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து என்னோடய பிளான் என்னவாக இருக்க போகுது, நான் என்ன பண்ண போகிறேன், மேபி சில மோட்டிவேஷனான விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு பண்ணலான் இருக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம், கான் வலையொலியில் சந்திப்போம். நான் என்னோட என்னோட ஃபேவரட் கோட்டை நான் முடிச்சுக்கிறேன். The world will be a better place if we all know the difference between what we want and what we need. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் வந்து உணர்ந்துட்டோம் வச்சுங்களேன், வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்த கான் வலையொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.